Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters.
இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். ஏன் அப்படின்னா பொருளாதாரத்துல பிசாசுடைய சூழ்ச்சி பத்தி பார்க்க போறோம். இந்த விஷயம் வந்து நம்ம தெரியலன்னு வைங்களேன், ஒரு கிறிஸ்தவனா நம்ம வந்து பண விஷயத்துல நம்மளால ஒரு ஆசீர்வாதத்தோடு இருக்க முடியாது.
ம்.
அது என்ன அப்படின்றத இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். பொதுவா பாத்தீங்க அப்படின்னா கிறிஸ்தவங்க நம்ம வாழ்க்கையில பொருளாதாரத்துல பொதுவா ஆசீர்வாதத்துல குறை வரப்ப நம்ம என்னன்னு நினைப்போம்னா, சரி ஆண்டவர் குடுக்கறப்ப நம்ம வாங்கிக்குவோம், இல்லாத நேரம் நம்ம வந்து இருக்கிறதுல நம்ம இது பண்ணிக்குவோம், தாழ்ந்திருக்கும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கும் எனக்கு தெரியும், அந்த கான்செப்ட் நம்ம போவோம்.
வாங்கிக்கலாம். ம். ம்.
ஒரு சில பேரு ஒரு சில பேர் ஓகே இதுதான் நம்ம லைஃப் போல இப்படியே நம்ம போவோம் அப்படின்ற மாதிரி.
ம்.
ஆனா இப்ப நம்ம என்ன விஷயம் தெரிஞ்சுக்கணும், உண்மையாமே கர்த்தர் நம்மளை தாழ்ந்திருக்க வச்சாலும் நம்ம தாழ்ந்துக்கலாம், தாராளமா நம்ம தாழ்ந்துக்கலாம். ஆனா எங்கேயோ சத்துரு வந்து உட்கார்ந்துட்டு நம்மளுடைய சம்பாத்தியத்தை சா சாப்பிடவோ யாரோ ஒருத்தவங்க உட்கார்ந்துட்டு நமக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை அவங்க உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கவோ நம்ம வந்து ஒரு காலம் நம்ம இடம் கொடுக்க கூடாது.
ம்.
அதை வந்து நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா.
ஏன்னா யோவான் பத்து பத்துல இருக்கு, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் அப்படின்னு தான் இருக்கு.
கொல்லவும் அழிக்கவும் வருகிறார்.
சோ திருடுன்றது பிசாசுக்கு வந்து கை வந்த கலை அப்படியே நம்ம சொல்லலாம்.
ம்.
அவன் வந்து நம்முடைய பொருளாதாரத்துல கை வைக்கணும். ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையிலுமே பொருளாதாரத்துல கை வைக்கணுன்றது பிசாசு வந்து எப்பயுமே பண்ற ஒரு ட்ரிக்கு தான் அவன் பண்றது.
ம்.
இப்ப வந்து ஒரு பிசிக்கலா நம்ம திருடு நடக்கிறதை நம்ம பார்க்கலாமே. ஒரு சம்பவம் கூட நான் கேள்விப்பட்டேன். என்னன்னா நைஜீரியா நாட்டுல வந்து நடந்திருக்கு. அங்க வந்து இந்தியா தான், இந்தியன் தான் ஒருத்தர் வந்து அங்க போய் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு, பேங்க்ல ஒர்க் பண்ணியிருக்காரு. அப்ப அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு லட்சம் கிட்ட நிறைய பேர் அக்கௌண்ட் வச்சிருக்காங்க.
ம்.
ஆளுக்கு ஒவ்வொரு அக்கௌண்ட்ல இருந்தும் மாசம் மாசம் ஒரு ரூபா எடுப்பாராம். இப்ப நம்மளே நம்ம அக்கௌண்ட்ல இருந்து ஒரு ஒரு ரூபாயோ ஒரு அஞ்சு ரூபா வரைக்குமே எடுத்தா கூட நம்ம பெருசா நினைக்க மாட்டோம் உம் அப்படின்னு நினைச்சிருப்போம்.
ம். அப்ப கண்டுக்க மாட்டோம் யாருமே. சரி ஏதோ ஒண்ணு பிடிச்சிருக்காங்க போல அப்படின்னு நம்ம நினைச்சுக்குவோம்.
இப்ப இந்த மந்த் எண்டு மந்த் ஸ்டார்டிங் எதுக்காக எடுப்பாங்க, பத்து ரூபாய் இருபது ரூபாய் எடுப்பாங்க.
ம்.
நம்ம அதை பெருசா ரொம்ப நினைக்க மாட்டோம்.
ம். ம்.
நூறு ரூபாய்க்கு மேல போனா வேணா நமக்கு ஒரு டவுட் வரும்.
ஆமா.
இப்ப ஒரு ரூபான்றனால அது யாருமே கண்டுக்கல, ஒர்க் பண்றவங்களும் கண்டுக்கல, அதாவது எந்த கஸ்டமர்ஸும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணல.
ம்.
கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தா தானே அவங்க ஓகே அப்படி பாத்திருப்பாங்க, சர்ச் பண்ணி கம்ப்ளைண்டே பண்ணல.
கண்டிப்பா. ம்.
இது வந்து பல நாட்களா நடந்துட்டு இருக்கு, பல மாதங்களா நடந்திருக்கு. கடைசியில யாரோ ஒருத்தர் வந்து ஏதோ சந்தேகத்துல வந்து உள்ள ஒர்க் பண்ண யாரோ தான் கண்டுபிடிச்சிருக்காங்க போல.
ம்.
அப்படி பார்க்கும் போதுதான் இவர் வந்து சும்மா உட்கார்ந்துட்டே எல்லாருடைய அக்கௌண்ட்ல இருந்து இப்ப நம்ம மதிப்படி ஒரு ஒன்றரை லட்சம் அவர் கிடைக்குன்னு வைங்களேன், ஒரு பல்கான ஒரு அமௌண்ட் தான் அவர் கிடைச்சிருக்கு.
ம்.
அவர் வந்து உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருந்திருக்காரு.
ம்.
இது அவருடைய இதே கிடையாது, இது எல்லாருடைய பணத்துல இருந்து ஒரு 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 ரூபா எடுத்திருக்காரு.
ஒண்ணு ஒண்ணு ஒரு ரூபா எடுத்தது.
இதுல பாருங்களேன், அவருக்கு எவ்வளவு ஒரு பெரிய கெயின் கிடைச்சிருக்கு.
ம்.
இதே மாதிரிதான் பிசாசு வந்து நம்ம வாழ்க்கையில நம்ம சில நேரம் நினைப்போம், சத்ருவை நம்ம பொருட்படுத்தவே மாட்டோம். பொருளாதாரத்துல பிரச்சனை, பொருளாதாரத்துல பிரச்சனை, இது மாதிரிதான் நம்ம மைண்ட்ல தெரியுமே தவிர யார் நம்ம பொருளாதாரத்தை சாப்பிடுறா, பிசாசு எங்க நமக்கு செக் வைக்கிறான்றதே நமக்கு நிறைய நேரம் தெரியாது.
ம்.
இப்ப பாத்தீங்கன்னா யாத்திராகமம் மூணு இருபத்தி ரெண்டு, யாத்திராகமம் பன்னெண்டு முப்பத்தாறுல பாத்தீங்கன்னா ஆண்டவர் சொல்லுவாரு இஸ்ரவேல் ஜனங்கள்ட்ட, நீங்க வந்து பொன் உடைமைகள் வெள்ளி உடைமைகளை கேட்டு வாங்குங்க, நீங்க எகிப்தியர்கிட்ட கேளுங்க, கேட்கும் போது அவங்க உங்களுக்கு தருவாங்க அப்படின்னு சொல்லுவாரு.
வெளிவிடும் கேட்டு வாங்க.
இது வந்து என்னன்னா அடிமைத்தனத்தினால பிசாசு வந்து பறிச்ச ஆசீர்வாதங்கள்.
ம்.
நம்ம வாழ்க்கையில அப்படிதான். சில நாள் பிசாசு வந்து அது யாருன்னா எகிப்தியரோட சொத்து கிடையாது, அது அவ்வளோ நாள்
அது அவ இஸ்ரவேல் ஜனங்கள் ரொம்ப சேர்த்து சேர்த்து வச்சா அவங்களுடைய ஆசீர்வாதத்தை தான் அவங்க வந்து திருடி எடுத்து எடுத்து வச்சது.
அவங்களுடைய, ஏன்னா அடிமையா இருந்திருக்காங்க, நீ ஒர்க் பண்ணதுக்கு உனக்கு என்ன சேலரி அப்படின்னு சொல்லி இவங்களுடைய பணங்கள் தான் அது.
உம்
அதனாலதான் ஆண்டவர் வந்து டேலி பண்றதுக்காக தான் ஆண்டவர் அன்னைக்கு அப்படி சொன்னது.
அது அடிமைத்தனம். ஏன்னா அடிமைப்படுத்தி தானே அவங்க இத்தனை நாள் இருந்தாங்க. சோ அவங்க அடிமைப்படுத்தும் போது அவங்களுக்கு வந்து நிறைய பணங்கள்லாம் வந்து லம்பா கிடைக்காது. இப்ப நம்ம ஆபீஸ்லயே கூட வேலை பாக்குறோம் அப்படின்னா நம்ம நம்மள வந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்து ஒரு அடிமையா வச்சாங்கன்னா நமக்கு அந்த ஓரளவுக்கு குறிப்பிட்ட அமௌண்ட் கிடைக்காது.
உம் உம்
ஆனா அவங்க ஃப்ரீயா இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஆனா அவங்க சம்பாதிச்சது வந்து அவங்க உள்ள உழைப்பு கொடுத்தது வந்து நிறைய இருக்கும். ஆனா வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு அதுக்கேத்த பலன் கிடைக்கும். அதனாலதான் ஆண்டவர் ஸ்பெசிபிக்கா சொன்னார், நீ அவங்க கிட்ட இருந்து கேட்டு வாங்க, ஏன்னா இது எல்லாமே உங்க நீங்க சம்பாரிச்ச பணம் தான், அதனால வந்து இது அவங்களோடது இல்லை, நீங்க சம்பாரிச்ச நீங்க அந்த கொள்ளை பொருளா நீங்க எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னது காரணம்.
உம் உம் அடுத்து ரெண்டாவது பிசாசுடைய சூழ்ச்சி எதுல இருக்குன்னா பொத்தல் பை. பொத்தல் பை பத்தி பார்த்தோம் அப்படின்னா ஆகாய் ஒண்ணு ஆறுல இருக்கு பொத்தல் பை பத்தி. பொதுவா வந்து பொத்தல் பை வந்து ரெண்டு விஷயத்திலே வரும். ஆண்டவரும் பொத்தல் பை வைப்பாரு, ஆண்டவருடைய நியாய தீர்ப்பாவும் நம்ம அதை எடுத்துக்கலாம்.
உம்
ஏன்னா அந்த வசனத்திலே அப்படிதான், ஆகாயில அப்படிதான் இருக்கும்.
கண்டிப்பா.
நீங்க வந்து பொத்தலான பையில போடுற மாதிரிதான் இருக்கும், அது கீழே எல்லாம் இருக்கும்.
உம்
நானே அதை ஊதி போடுறேன், உங்க சம்பாத்தியத்தை நான் ஊதி போடுறேன் அப்படின்னு. ஏன் ஆண்டவர் அந்த அளவுக்கு ஒரு கோவமா ஆண்டவர் ஏன் அப்படி ஒரு நியாய தீர்ப்பு சொல்றாருன்னா, என் வீட்டுக்காக நீங்க இன்னும் பண்ணல, கர்த்தருடைய ஆலயத்தை நீங்க கட்டுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுவாரு.
உம்
அப்ப ஆண்டவருடைய ஆலய விஷயத்திலையும் நம்ம ரொம்ப வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும்.
கண்டிப்பா.
கேர்ஃபுல்லா இருக்கலாம்னா பிசாசு அதை பயன்படுத்தி பொத்தல் பை வந்து ஆஹ் அதை வந்து சாதகமா பிசாசு அவனுக்கு சாதகமா வந்து பயன்படுத்திக்குவான்.
உம்
அப்ப நம்மளும் வந்து ஆண்டவருடைய நியாய தீர்ப்புக்கு உள்ளாக வேண்டியதாயிரும்.
உம்
ஏன்னா பிசாசுக்கு தேவை நம்ம ஆண்டவருடைய நியாய தீர்ப்புக்கு இதாகணும் தான் பிசாசு வந்து எப்பயுமே இது பண்றது. அப்ப நம்ம அந்த விஷயத்துல வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா சாபத்தினாலே பொத்தல் பை வந்து வரும்.
சாபம்.
இப்ப நம்ம முன்னோர்கள் அநியாயமா யாரையும் அடிச்சு சம்பாரிச்சிருந்தாங்க அப்படின்னா ஆஹ் யாருமே வந்து சும்மாலாம் விட மாட்டாங்க.
உம்
நிச்சயமா வந்து நீ நல்லா இருக்க மாட்ட, நீ சம்பாரிச்சது எப்படியாவது போயிரும், உன்னை விட்டு போயிரும், இந்த மாதிரிலாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல.
உம் அவங்கள மட்டும் இருக்காது, அது அவங்க ஜெனரேஷனே பாதிக்கும்.
உம்
நீங்க உன் பிள்ளைகள நல்லா இருக்க மாட்டீங்க, உன் சந்ததி நல்லா இருக்காது, அந்த வார்த்தை வந்து அது வந்து நமக்கு வந்து ஜெனரேஷனா வந்துட்டே இருக்கனால நமக்கு வந்து இந்த பொத்தல் பை இந்த பொருளாதாரத்தை இதுவும் கூட நமக்கு வந்து தடையா நிற்கும்.
உம் உம் அதனால நம்ம அதுலயும் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே என் வாழ்க்கையில என்ன பொத்தல் பை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
உம்
மூன்றாவது பார்த்தோம் அப்படின்னா மந்திரத்தினாலையும் பிசாசால வந்து நம்முடைய பொருளாதாரத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும்.
உம்
அப்போ சில பதினாறு பதினாறுல இருக்கு, குறி சொல்லுகிற ஆவியை உடைய ஒரு பெண் வந்து அந்த எஜமான்களுக்கு மிகுந்த ஆதாயம் வருவிச்சார்.
உங்க எஜமானதான் அந்த பெண்ணால வந்து அந்த எஜமான் வந்து பயங்கரமா சம்பாரிச்சிருக்காரு.
உம்
அப்போஸ்தலனாகிய பவுலை வந்து மீட் பண்றாங்க. அப்ப அந்த பெண், அந்த குறி சொல்ற பெண் வந்து அப்போஸ்தலனாகிய பவுலை மீட் பண்ணா, அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து அந்த ஆவி, அந்த பெண் பின்னாடி இருந்த அந்த ஆவியை துரத்தி விட்டோடனே அந்த எஜமான் பாக்குறாரு, இந்த பொண்ணால நமக்கு வந்து வருமானம் இன்னும் எதுவும் வரல.
உம்
அதே மாதிரிதான் இந்த குறி சொல்ற இந்த மந்திரத்தினால வந்து நிறைய பிசாசால வந்து நம்மளுடைய பொருளாதாரத்தை வந்து எடுத்து வைக்க முடியும்.
உம் ஒரு இடத்துக்கு ஒரு மந்திரவாதிட்ட போறாங்கன்னா அவங்க விரோதமா செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அவங்களால நம்ம பணத்தை வந்து அபகரிக்க நிச்சயமா முடியும்.
உம் அவங்க வந்து ஸ்பிரிட்ல ஸ்பிரிச்சுவல் அவங்க ஸ்பிரிட்டா வந்து அவங்க எடுத்துட்டாங்கன்னா நமக்கு பிசிக்கலாவே நமக்கு வந்து அது போயிரும்.
அந்த ஸ்பிரிட்டை வச்சு பணம் வந்து குறைஞ்சிரும். அப்ப நம்ம வந்து ஆண்டவரே என்னுடைய பணம் மந்திரத்தினால போதா அப்படின்னு சொல்லி நம்ம prayer லைஃப் நம்ம கரெக்டா வைக்கணும்.
உம்
நம்முடைய பொருளாதாரத்துல ஆண்டவருக்கு செலுத்த வேண்டியதை கரெக்டா இது பண்ணும். முக்கியமா ஆண்டவருடைய பாதுகாப்பு நம்ம பொருளாதாரத்துல இருக்கா அப்படின்றதையும் நம்ம வந்து அடிக்கடி நம்ம செக் பண்ணிட்டே வரணும்.
உம்
அதுக்கடுத்து நான்காவதா பார்த்தோம் அப்படின்னா தசம்பாகம் கண்டிப்பா கொடுக்கணும். மல்கியா மூணு பத்துல இருக்கு. தசம்பாகம் கண்டிப்பா கொடுத்தா மட்டும்தான் வானத்தினுடைய பலகணிகள் நமக்கு வந்து திறக்கப்படும்.
பல கனிகளால்.
அநேகர் வந்து தசம்பாகத்தை குறித்து சொல்லும் போது ஒரு சில பேருக்கு வந்து தசம்பாகம் வந்து இல்ல அதெல்லாம் இல்ல பழைய ஏற்பாடோட முடிஞ்சிருச்சு அப்படி இப்படின்னு நிறைய நீங்க சொல்லலாம்.
உம்
ஆனா நீங்க அதை அனுபவிக்காத வரைக்கும் நீங்க அப்படிதான் சொல்லலாம்.
உம் வானம் திறந்து நமக்கு ஒரு ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னா தசம்பாகத்தை கொடுக்கணும். ஏன்னா நமக்கு எல்லாத்துக்குமே, ஆனா நாங்க த- எங்களை பொறுத்தவரை நாங்க தசம்பாகத்துல அநேக ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கோம்.
உம்
அந்த நன்மை நாங்க ருசிச்சனால நாங்க சொல்றோம். நீங்க ஒரு நாள் ஒரு டைம் நீங்க கொடுத்து ஒரு பத்தாயிரம் இருக்கா, அதுல ஒரு ஆயிரம் ரூபாய் நீங்க ஆண்டவருக்காக கொடுத்து பாருங்க. ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன் எப்படி இந்த மாசத்தை ஓட்டன்னு இல்ல, ஆண்டவர் இந்த மாசத்தை உங்களுக்கு மீதி இருக்க அந்த ஒன்பதாயிரத்துல உங்களுக்கு ஓட்ட ஆண்டவர் உதவி செய்வார். அப்படி இல்ல அப்படின்னா அந்த ஆயிரம் ரூபாய்க்குள்ள ஒரு பலன், அந்த ஒரு பிரதிபலன் ஆண்டவர் யார் மூலியமானாலும் உங்களுக்கு வந்து கூட்டி வந்து சேர்ப்பாரு. அதனால வந்து தசமா ஆண்டவர் குடிக்கிறது குடுக்கறத நம்ம கண்டிப்பா கொடுக்கணும். ஏன்னா அது சொல்லியிருக்க ஆண்டவர், நீ என்ன அது நிமித்தம் நீ என்ன சோதிச்சு பாரு பாரு, அப்ப நான் வானத்தினுடைய பல கனியை திறந்து விட்டு நான் ஆசீர்வாதத்தை நான் உனக்கு பொழிவேன் அப்படின்னு ஆண்டவர் வந்து சொல்லியிருக்காரு.
அந்த ஆயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு என்னென்ன ஆசீர்வாதம் விடுமோ அதை பல மடங்கு ஆண்டவர் திருப்பி தருவார்.
உம்
பொருளாவோ இல்ல யார் மூலமாவோ இல்ல அனாவசிய செலவுகளை தவிர்ப்பாரு. ஏதோ ஒரு விஷயங்கள் நடக்கும். ஏன்னா அது நீங்க செஞ்சு பார்த்தாதான் அதனுடைய இது தெரியும், ருசி தெரியும்.
ஆமா, அது ருசிக்க முடியும்.
அதுக்கடுத்து அஞ்சாவதா கடைசியா பார்த்தோம் அப்படின்னா சிறை இருப்புனால கூட நம்முடைய பொருளாதாரம் தாக்கப்படும். ரெண்டு சாமுவேல் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல இருக்கு. மேவிபோசேத்தை பத்தி இருக்கு. மேவிபோசேத் வந்து யாருன்னா சவுல் ராஜாவுடைய பேரன், யோனத்தானுடைய மகன், ராஜாவுடைய சவுல் ராஜாவுடைய பேரன்.
உம்
அப்ப அவர் வந்து ஒரு ராஜ பரம்பரையில வராரு.
உம்
ஆனா அவருடைய சிறையிருப்பு, அவர் வாழ்க்கை வந்து ஒரு இப்படின்ற நிமிஷத்துல எல்லாமே தலைகீழா மாறிடுச்சு. மாறி கடைசியில இப்ப அவர் ஒண்ணுமே இல்லாத ஒரு நிலவரத்துல வந்து அவர் இருக்காரு.
உம்
அதான் ராஜாங்க ராஜா அப்படின்னாலே அரண்மனையில தான் வாழ்வாங்க. அவங்க சாப்பாடு உம்
ராஜனுடைய பிள்ளைங்கள் அந்த தோரணை, அந்த சம்பாத்தியம், அந்த பணம் எதுவுமே இல்லாம தான் ஒரு வீடு, அந்த மாதிரி எதுவுமே நிலங்கள் எதுவுமே இல்லாம தான் அவர் இருக்காரு.
உம் அவர் வாழ்க்கையே ஒரு சிறையிருப்பா தான் இருக்கு. ஆனா ஆண்டவர் வந்து தாவீது ராஜா வந்து ஆண்டவருடைய பிள்ளை. அப்ப அவர் மூலமா யோனத்தான் வந்து ஒரு உடன்படிக்கை எல்லாம் பண்ணியிருப்பாரு.
உம்
அதனால ஆண்டவர் அவர் சிறையிருப்பை மாற்ற சித்தம் கொண்டு தாவீது ராஜா மூலமா மேவிபோசேத்தோடைய சிறையிருப்பை மாற்றாரு. மாற்றும் போது அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, ஆஹ் உன் தகப்பன்ட்ட நான் பண்ண உடன்படிக்கைனால சவுலின் நிலங்களை எல்லாம் உனக்கு தருவேன்னு சொல்றாரு.
உம்
அப்ப நம்முடைய முன்னோர்கள் வந்து எப்படியாவது அந்த இதனால இழந்திருக்கலாம்.
உம்
நம்முடைய முன்னோர்கள் சொத்து கூட நமக்கு வராம இருக்கலாம்.
உம்
நமக்கு லீகலா வர வேண்டிய பொருளாதாரங்கள் அதெல்லாம் கூட ஆண்டவரால சிறையிருப்பு மாற்றும் போது தர முடியும்.
உம் மாற்றும் போது உம்
இதை விட இன்னும் நல்ல எக்ஸாம்பிள் பார்க்கணும் அப்படின்னா யோபு. யோபுக்கு வந்து கர்த்தர் பத்தாம் வசனத்துல இருக்கும், கடைசி அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு பத்துல இருக்கும்.
உம் சிறையிருப்பை திருப்பும் போது அவன் முன்னிலைமை காட்டில பின்னிலைமை வந்து ஆண்டவர் ஆசீர்வாதத்தா இருக்கார்.
கர்த்தர் வந்து யோபுடைய சிறையிருப்பை மாற்றினது இருக்கும், ஆசீர்வாதான. அதுலயே பதினொன்னாம் வசனத்துல ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அப்பொழுது அவனுடைய எல்லா சகோதரரும் சகோதரிகளும் முன் அவனுக்கு அறிமுகமான அனைவரும் அவனிடத்தில் வந்து அவன் வீட்டிலே அவனுடைய போஜனம் பண்ணி கர்த்தர் அவன் மேல் வரப்பண்ண சகல தீங்கு நிமித்தம் அவனுக்கு அங்கலாய்த்து அவனுக்கு ஆறுதல் சொல்லி அவரவர் ஒவ்வொரு தங்க காசையும் அவரவர் ஒவ்வொரு பொன் ஆபரணத்தையும் அவனுக்கு கொடுத்தார்கள். இந்த இடத்துலதான் ஒரு வெல்த் டிரான்ஸ்பர் நடக்குது. அந்த அவர் இழந்தத இப்ப கடைசியில யோபு இப்படிதான் நம்ம இமேஜின் பண்ணி பார்க்கணும்.
உம்
யோபு கடைசியில எல்லா கூட்டி கழிச்சு பார்த்தா அவர் முன்னாடி வச்சிருந்த சொத்தை விட ரெண்டு மடங்கு ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார்.
உம் அவர் அதனாலதான் அவருக்கு அடுத்து அந்த ஆடு மாடுகள் எல்லாமே டபுளா வாங்க முடிஞ்சுச்சு.
டபுளா. கர்த்தர் யோபின் முன்னிலைமை பார்க்கிலும் பின்னிலைமை ஆசீர்வாதத்தா இருக்கு. அந்த பதினாலாயிரம் ஆடுகள்னா முன்னாடி அவருக்கு ஏழாயிரம் ஆடுகள் தான் இருக்கும்.
உம்
அந்த வசனம் நல்லா இருக்கும். ஆறாயிரம் ஒட்டகங்கள்னா முன்னாடி அவருக்கு மூணாயிரம் ஒட்டகங்கள்.
மூவாயிரம் ஒட்டகம்.
அதான் அவருடைய சொத்து மதிப்பு அப்படியே டபுளா மாறுது. அந்த வெல்த் டிரான்ஸ்பர் வந்து நடக்குது.
உம்
இப்படிதான் நம்ம பொருளாதாரத்திலே ஆண்டவர் வந்து பிசாசு சூழ்ச்சி பண்ணுவான். ஆண்டவர் அதுல இருந்து நம்மளை விடுதலை தரும்போது நம்ம பொருளாதாரம் அதிக ஆசீர்வாதமா இருக்கும்.
இப்ப நம்ம பார்த்த ஒரு அஞ்சு வகையான ஒரு இதை நம்ம பார்த்தோம். இதுல நீங்க எந்த இதுல நீங்க அகப்பட்டிருக்கீங்கன்னு ஃபர்ஸ்ட் நம்ம ஆராய்ஞ்சு பார்த்து அதுல இருந்து நம்ம விடுதலை வாங்கும் போதுதான் நம்ம அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம்.
உம்
இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் தெரியாம நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் இந்த பொருளாதாரத்திலையும் வந்து ரொம்ப பிரச்சனையில மாட்டிக்கொண்டு வெளியே வர முடியாம ஆண்டவர் என்ன ஆசீர்வதிக்கலாம், ஆண்டவர் என்ன ஆசீர்வதிக்கலாம்னு சொல்லிட்டே இருக்காங்க.
உம்.
பிசாசினுடைய கையில தான் அது இருக்கு. நம்ம தான் அதை வந்து ஆண்டவர் ஆவியானோட துணையோட நம்ம அதை வந்து நம்ம அந்த ஆசீர்வாதத்தை நம்ம திருப்பி பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. சத்தியம் தெரியாதவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.